கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் சமுதாய விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. வேலூர், செப்டம்பர் 21. கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் சமுதாய விழிப்புணர்வு கருத்தரங்கம் நிகழ்ச்சி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தனியார் மண்டபத்தில் கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் இனிகோ இதயராஜ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஜான் பிரகாஷ் எபிசேனன், மாநில துணைத் தலைவர் சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக பெர்னாண்டஸ் ரத்தினராஜா, மாநில துணைத் தலைவர் ஏசுதாஸ், முதன்மை செயலாளர் நிக்சன், மாநில பொருளாதார சத்யகுமார், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பால் தயாநிதி, மாநில அமைப்பு செயலாளர் டேவிட் சாலமன் நிகழ்ச்சியில் முன்னிலை வகுத்தனர். மற்றும் குருசேகர தலைவர் வடக்கு பற்றி மணிமாறன், தொகுதி செயலாளர் அறிவழகன் போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு வேஷ்டி சேலை போன்ற நலத்திட்டங்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.